நம்ம இப்போ வந்து சென்னையிலேருந்து கோவளம் பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு வந்து போய் போகிறோம். ஸோ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் வாட்டர்ஸ் எல்லாம் தாண்டி போனதுக்கப்புறம் அங்கே ப்ளூ ஃப்ளாக் பீச் அப்படின்னு சொல்லி ஒரு பீச் இருந்துச்சு. ஸோ அந்த பீச்சுக்கு போகிறதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி வந்து நிறைய மலைகளும் குன்றுகளும் வந்து இருந்துச்சு. அதுலேயும் ஆச்சரியத்தக்கது அதுக்குள்ளே வந்து ஒரு கோயில் வந்து இருந்துச்சு. ஸோ அந்த கோயிலை பற்றி நம்ம இன்னும் கொஞ்சம் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா சென்னைக்கும் திருப்போரூருக்கும் நடுவில் இருக்கிற இந்த ப்ளூ ஃப்ளாக் பீச் அப்படின்றதுக்கு ஆப்போசிட்டில் வந்து இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நாக வழிபாடும் கன்னி தெய்வ வழிபாடும் வந்து இருக்குது. இது வந்து ஒரு பாறைக்கு முன்னாடி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நடுகல் வச்சு அவங்க செஞ்சுருக்காங்க. அப்புறம் போக போக சிற்பங்கள் வந்து வச்சுருக்குறாங்க. இதுதான் வந்து கன்னி தெய்வ வழிபாடு. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற சூலாயுதம் வந்து பாறையிலே வந்து இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குன்று மாதிரி இருக்குது. இதை சுற்றியும் பாறைகள் அப்புறம் மலைகள் குன்றுகள்லாம் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே பழைய காலத்து கற்கருவிகளும் வந்து இங்கே காணப்படுகிறது இந்த சுற்று வட்டாரத்தில். ஸோ அந்த காலங்களில் இந்த மாதிரி பாறைகள்லேயும் குன்றுகள்லேயும் பாதங்கள் இருந்தால் அது வந்து ஒரு எல்லையை குறிக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த இடம் வந்து ஒரு நாட்டோ இல்லாட்டி ஒரு பகுதியோட எல்லையாக இருந்திருக்கலாம் அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். வாங்க இப்போ நம்ம பீச்சுக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ புரிஞ்சிச்சு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அடுத்து வர வீடியோவில் நம்ம இந்த இடத்த சுற்றி இருக்கிற ஊர்கள், அதாவது ஏகாட்டூர், முட்டுக்காட்டூர், படூர் போன்ற இடங்களுடைய ஊர் பேருடைய அர்த்தங்களை பற்றி அடுத்த வீடியோவில் நம்ம வந்து பார்ப்போம். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் தமிழர்களுடைய வரலாறை பற்றி தெரிஞ்சுக்க இந்த சேனலோட இணைஞ்சிருங்க.